வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போது எம்பி எலெக்ஷன் வருது சார்.
ஓகே.
பிஜேபி கூட்டணி, திமுக கூட்டணி, ஏடிஎம்கே கூட்டணி, நாம் தமிழர் கட்சி வந்து தனியாக நிற்கிறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அதை பற்றி உங்களுடைய அரசியல் விமர்சகர் உங்களுடைய கருத்து என்ன சார்?
இப்போ என்னோட பார்வை என்ன அப்படின்னா, இப்போது ஒரு அரசியல் விமர்சகராக என்னோட பார்வை இதை எப்படி பார்க்குறேன்னா, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட ரெண்டு கூட்டணி தான் இருக்கும். வழக்கமாக ரெண்டு கூட்டணி தான் இருக்கும். ஒன்று திமுக கூட்டணி, இன்னொன்று அதிமுக கூட்டணி. இதுதான் இருக்கும். I think ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து அந்த கூட்டணி அப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது எம்பி எலெக்ஷனையும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற எலெக்ஷனையும், இப்போது அதுக்கப்புறம் உள்ளாட்சி எலெக்ஷன், அதுக்கப்புறம் இப்போது எம்பி எலெக்ஷனையும் அவங்க தொடர்றாங்க. இதில் பெரிய மாற்றம் எதுவும் இல்லை. ஏடிஎம்கே கூட்டணியில் தான் பிரிஞ்சு பாஜக தனியாக களம் காணுது. பாஜக, பாட்டாளி மக்கள் கட்சி அண்டு தமிழ் மாநில காங்கிரஸ், இந்த மாதிரியான கட்சிகள் அந்த சேர்ந்து கூட்டணி அமைக்கிறாங்க. இப்போது பிஜேபிக்கும் திமுகவுக்கும் போட்டியா அல்லது அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் போட்டியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிஜேபிக்கும் அதிமுகவுக்கும் தான் போட்டியாக களத்தில் பார்க்கப்படுது. ஏன் அப்படின்னா, அவங்க தெள்ள தெளிவாக வேட்பாளரை முன்னிறுத்தி ஓட்டு கேட்குறாங்க பிஜேபியோட கூட்டணியில். அதிமுக கூட்டணியில் வேட்பாளர், பிரதமர் வேட்பாளர்னு யாரும் தெரில. திமுக கூட்டணிலையும் பிரதமர் வேட்பாளர் யாரும் தெரியல. மக்கள் இதில் குழம்புவாங்க. எதனாலனா, நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல், பிரதமர் வேட்பாளர் தேர்தல். திரும்பவும் மோடி மூன்றாவது முறையாக ஆட்சி அமைக்கணும்னு என்டிஏ கூட்டணி சொல்லுது. பட் இந்தியா கூட்டணி எதை வலியுறுத்தி, யாரை முன்னிறுத்தி வாக்கு சேகரிக்கிறாங்கன்றதை இங்கே மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்குது. அந்த கேள்விக்குறியில் திமுக வேட்பாளரை யாரை முன்னிறுத்துறாங்கன்னு தெரியாமல் இருக்கும்போது, அதிமுக எப்படியும் பிஜேபிக்கு தான் எலெக்ஷனுக்கு அப்புறம் ஆதரவு தெரிவிப்பாங்கன்னு எங்களை மாதிரியான விமர்சகர்களோட பார்வையாக இருக்குது. தெரியல.
பிஜேபி தமிழ்நாட்டில் அந்தளவுக்கு ஒரு வலுவான கட்சி இல்லையா சார்?
இல்லை இல்லை, அதுதான் சொல்ல வரேன். இப்போது உங்களோட மா உங்களை மாதிரி மீடியாக்காரங்க கட்டமைக்கிற விஷயம்தான் பிஜேபி வந்து வலுவான கூட்டணி இல்லைன்னு நினைக்கிறீங்க, பிஜேபி வலுவாக வளரலன்னு நினைக்கிறீங்க. ஆனால் அட்லீஸ்ட் ரெண்டு பர்சன்டாவது இன்க்ரீஸ் ஆகிருக்குதுன்றது இந்த எம்பி எலெக்ஷனில் தெரிஞ்சிடும், தெரிஞ்சுக்க தான் போகிறீங்க.
இன்னும் தேர்தல் அறிக்கையே இன்னும் வெளியிடல.
இல்லை இல்லை, இப்போ அது
அது எதை எதை நோக்கி மக்கள் ஓட்டு போடுறீங்க போடுவாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
கண்டிப்பாக தமிழ்நாட்டில் திமுக கூட்டணி தேர்தல் அறிக்கை விட்டுருக்காங்க. அதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு அரசியல் விமர்சகராக என்ன நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆல்ரெடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டமன்ற எலெக்ஷனில் வகுத்த அதே தேர்தல் அறிக்கை தான் திமுக கூட்டணி இப்போ வச்சுருக்காங்க. அதிமுக கூட்டணியும் அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி ஆல்ரெடி தேர்தல் அறிக்கையை விட்டுட்டாங்க. அதில் நிறைய நல்ல செயல் திட்டங்கள் விட்டுருக்காங்க. பிஜேபி இருபத்தேழு பேர் இருபத்தி ஏழு பேரை கொண்ட குழு அமைச்சிருக்கு தேர்தல் அறிக்கைக்காக. அது வெகு விரைவில் வந்துடும். இங்கே யார் தேர்தல் அறிக்கை முன்னாடியாக சொல்கிறாங்கன்றது முக்கியம் இல்லை, யார் செயல்படுத்துகிற மாதிரியான தேர்தல் அறிக்கையை விடுறாங்க, அதை செயல்படுத்தினாங்களா இல்லையான்றது தான் மக்கள் எதிர்பார்க்குற விஷயம். அதுதான் நம்மளை மாதிரியான மீடியாக்கள் கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்க்கணுமே காண்டி ஒரு சார்பு விஷயங்களை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. இது என்னோட கருத்து.
அண்ணாமலை அவர்கள் இப்போ எம்பி எலெக்ஷன் நிற்கிறாரு, வேட்பாளராக நிற்கிறாங்க.
ஓகே
தமிழிசை சவுந்தரராஜன் வந்து அவங்க ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு வந்து வேட்பாளராக நிற்க நிற்கிறாங்க.
ஓகே,
ஏன் பிஜேபியில் ஆளுங்களே இல்லைங்களா?
இது நல்ல கேள்வி. ஏன் பிஜேபியில் வந்து ஸ்டார் வேட்பாளராக நிறுத்துறீங்க, ஏன் வேட்பாளர் யாரும் இல்லையா அப்படின்னு கேட்குறீங்க. நல்ல கேள்வி தான். ஆனால் இது எங்களை மாதிரியான ஆங்க பார்வை எப்படி பார்க்குற அப்படின்னா, பிஜேபி வளர்ந்துருக்கு அப்படின்னு தமிழ்நாட்டுக்கு உணர்த்தணும். அதை எப்படி உணர்த்தணும் அப்படின்னா, நார்மலான வேட்பாளர்கள் நிற்க வச்சா ஓட் பேங்க் கன்வெர்ட் ஆகிறது கொஞ்சம் கஷ்டம், டஃப்பாக இருக்கும். ஏன்னா நாலு முனை போட்டி. இந்த நாலு முனை போட்டியில் ஸ்டார் வேட்பாளர்களை நிறுத்தினா, தமிழிசை மாதிரி மாதிரி மேடத்து மாதிரியோ அல்லது அண்ணாமலை மாதிரியோ அவங்கள நிறுத்தினா மக்களுக்கு பரிச்சயமான முகம், சின்னமும் பரிச்சயமாகும், ஈஸியாக ஓட்டு கன்வெர்ட் ஆகும். இதுதான் பிஜேபியோட ஸ்டார் வேட்பாளரின் தாரக மந்திரம். இப்படி தான் என் பார்வை.
பிஜேபியும் ப்ளஸ்ஸு பாமகவும் கூட்டணி வந்து பொரு பொருந்தா கூட்டணின்னு சொல்கிறாங்க.
இல்லை, பிஜேபி பொருந்தா கூட்டணி, பாமக பொருந்தா கூட்டணி அப்படின்னு அந்த விமர்சனத்தை வைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் எதிர்கட்சியாக இருக்கிற இந்தியா கூட்டணியில் இருக்கிற திமுக தான். அப்படின்னு பார்த்தோன்னா திமுக கூட்டணியிலே இருக்கிற திரு திருமாவளவன் அவர்களோ அல்லது வைகோ அண்ணன் அவர்களோ இதுக்கு முன்னே ரெண்டாயிரத்தி பதினாறில் பொருந்திய கூட்டணியா அப்படிலாம் ஒன்றும் இல்லை. அதே மாதிரி தான் இங்கேயும் பாமகவும் பிஜேபியும் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து பொருந்திய கூட்டணியில் தான் இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனால் ரெண்டாயிரத்தி பதினாலில் திரு அன்புமணி அவர்கள் தருமபுரியிலிருந்து ஜெயிச்சிருக்கிறார். தமிழ்நாட்டிலிருந்து பிரதமர் மோடி அவர்கள் ஜெயிச்சதுக்கு திரு அன்புமணி அவர்களும் ஒரு காரணம். ஸோ அப்போது அவங்க ரெண்டு பேருக்குள்ள ஓட் ஷேரிங் நடக்குது. பிஜேபிக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியும் ஓட் ஷேரிங் நடந்திருக்கு. அதனால் அது பொருந்திய கூட்டணி இருக்குது. மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்களே நிறைய இடத்துல அதை சொல்லியிருக்கிறாரு. திமுக வந்துட்டு தேர்தல் அறிக்கையில் சொன்னதை இன்னும் செயல்படுத்தலைன்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ மக்களுக்குமே அது தெரியும். தேர்தல் அறிக்கை சொல்கிறதோடு மட்டும் நிறுத்தாமல் அதை செயல்படுத்தினா எந்த கட்சியாக இருந்தாலும் வெற்றி பெறும் எம்பி எலெக்ஷனில்.
பம்பரம் சின்னம் கிடைக்கல மதிமுகவுக்கு, அவங்களுடைய பின்னடைவு எதனா ஏற்படுங்களா?
பம்பரம் சின்னத்தால் பின்னடைவு ஏற்படாது. பட் திரு துரை வைகோ அவர்கள் பேசிய வார்த்தைகள் வேணா அந்த கட்சியிலேயே கூட்டணிக்கு வேணா பின்னடைவு ஏற்படுத்தலாம். ஏன்னா அங்கே திரு மூத்த தலைவர் நேரு கூட்டணிக்கு பின்னடைவாக இருந்திருக்கும். எதனாலனா, நான் செத்தா கூட சூரியனில் நிற்க மாட்டேன், பம்பரத்தில் தான் நிற்பேன் அப்படின்னு சொன்ன வார்த்தைகள் மேபி கூட்டணி கட்சிக்கு பின்னடைவு ஏற்படுத்தும். ஆனால் தனிச்சின்னம் கூட்டணிக்கு பின்னடைவு ஏற்படுத்தாது. அது அவங்க கட்சியோட வளர்ச்சியை தான் கொண்டு போய் நிறுத்தும்.
தேர்தல் ஆணையத்துக்கும் மத்திய அரசுக்கும் எதனா கு- உங்களுடைய பார்வை?
இல்லை இல்லை, அதாவது மத்திய அரசுக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கும் எந்த ஒரு கனெக்ஷனும் கிடையாது. அது காங்கிரஸாக மத்திய அரசில் இருந்திருந்தாலும் இதுதான் நிலை, பிஜேபி மத்திய அரசில் இருந்தாலும் இதுதான் நிலை. இங்கே அந்த மாதிரி குற்றச்சாட்டத்தை விட எந்த ஒரு எலெக்ஷனுக்குமே வர்றது எலெக்ஷன் வர்றதுக்கு இருந்தாலும் அதுதான் வரும். இதில் ஒரு சாராமே குறை சொல்கிறது சரியில்லை. எந்த திட்டத்தை இது வரைக்கும் பிஜேபி மட்டுமே கொண்டு வந்தது, காங்கிரஸும் கொண்டு வந்தது. காங்கிரஸ் சீமான் அண்ணன் சொல்கிற மாதிரி காங்கிரஸ் வந்துட்டு எல்லாத்தையும் கொண்டு வந்து நட்டுச்சு, அதை பிஜேபி பால் ஊற்றி வளர்த்துட்டு இருக்கு, அவ்வளோதான். மற்றபடி ஒரு பட்சமாக பேசுகிறதும் தவறு தான். எங்களை மாதிரி நான் அம அரசியல் விமர்சகர்களுக்கு இது இதுக்கு மேலே மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய என்னன்னா, கட்சி உங்களோட வாழ்வியலையும் உங்களோட வாழ்வாதாரத்தையும் மேம்படுத்துதோ அந்த கட்சிக்கு நீங்கள் ஓட்டு போடுங்கன்னு தான் எங்களை மாதிரியான அரசியல் விமர்சகர் சொல்ல முடியும். நன்றி.
நன்றி. வணக்கம் சார்.
வணக்கம், சொல்லுங்கள்.
நாம் தமிழர் கட்சி அவங்களோட நிலைப்பாடு, உ- உங்களுடைய கருத்து.
மைனஸ் தான் இருக்குது வேட்பாளர்களை மத்தியில். காளியம்மாள் அந்த மாதிரியான பர்டிகுலர் சில வேட்பாளர்களை தவிர்த்து மைனஸ் தான் எங்கள் குழுவுக்கு கிடைச்ச அப்சர்வேஷன் ரிப்போர்ட். ஏன் அப்படின்னா வேட்பாளர்கள் புதுமுகம் ப்ளஸ் அந்த தொகுதியில் இருக்கிற நபர்கள் வேட்பாளராக அறிமுகப்படுத்தாத பட்சத்தில் நாம் தமிழர் கட்சிக்கு இந்த வேட்பாளர் அறிமுக கூட்டமோ இல்லை வேட்பாளர் நின்று இருக்கிற எம்பி எலெக்ஷன் நின்று இருக்கிற வேட்பாளர்களும் கிட்டத்தட்ட ஐம்பதுலேருந்து எழுபது சதவீதம் மைனஸ் தான் எங்கள் குழு அப்சர்வ் பண்ணியிருக்கிறது. திரு சீமான் அவர்கள் வந்துட்டு அந்த ஓட்டு வங்கியை அரசியல் எம்எல்ஏ எம்பியாக மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணல.
விவசாயம் சின்னம் அவங்களுக்கு ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க.
ஓகே,
இப்போ ஏன் எதனால் கேன்சல் பண்ணிவிட்டு?
மினிமம் நாலு பர்சன்டேஜ் வாக்கு வங்கி ப்ளஸ்ஸு இரண்டு எம்எல்ஏ, சட்டமன்ற எம்எல்ஏ அல்லது மூன்று எம்எல்ஏ இருந்தால் மட்டுமே கட்சி சின்னம் நிரந்தரமாக்கப்படும்.
விஜயகாந்த் கட்சியும் புரியலங்க.
விஜயகாந்த் கட்சியும் ஏடிஎம்கே தேமுதிகவும் ஏடிஎம்கேவும் அவங்க அவங்க கூட்டணி வச்சுருக்காங்கல்ல.
ம். ஓகே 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 ம். பட் விஜயகாந்த் அவர்கள் மிகவும் போற்றக்கூடிய மனிதர்கள், மனிதநேயமான மனிதர் அவர். இன்றைக்கும் பிஎன்சி கேட்டகரியில் வில்லேஜ் லெவலில் அவருக்கு ஓட்டு எடுப்பு அதிகமாக இருக்குது, ஓட் வங்கி அதிகமாக இருக்குது. அதை சரிவர வழிநடத்தி கொண்டு போல மிஸ்ஸஸ் பிரேமலதா அண்ட் சதீஷ் இவங்களோட குரூப் வந்து அதை சரியாக கொண்டு போகல. பட் இப்போ கொஞ்சம் மாறி பண்ணியிருக்காங்கன்னு சொல்கிறாங்க. அப்புறம் கூட்டணி, அதிமுக கூட்டணி, தேமுதிக கூட்டணி ரொம்ப நாளாக இருக்கிறது தான். ஏழு பர்சன்டேஜுக்கிலிருந்து டோட்டலாக பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜுக்கு இறங்கிட்டாங்க. இப்போ வந்திருக்கிற எம்பி எலெக்ஷனில் அவங்க ஒருவேளை ஓட்டு அதிகமாக வாங்கினாங்கன்னா கட்சி வழக்கான அந்த களத்தையோ அல்லது அந்த வாய்ப்பையும் சரியான விதமாக யூட்டிலைஸ் பண்ணிக்கல அப்படின்னா அவங்க தோல்வியின் விளிம்புக்கு தான் போவாங்க. அதுக்கு சிறந்த எக்ஸாம்பிள் தமிழ்நாட்டில் அரசியலில் திரு ஓபிஎஸ் அவர்கள் தான். இங்கே எடப்பாடி கூட இருந்திருந்தாவே அவர் கிட்டத்தட்ட இணை ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைப்பாளர் லெவலில் ரொம்ப தெளிவாக இருந்திருப்பார், மக்களோட பேராதரவு பெற்றிருப்பார். வேற வழியின்றி பிஜேபியில் கூட்டணி வச்சார். கூட்டணி வச்சியும் பிஜேபியோட தாமரை சின்னத்தில் தான் அவர் இன்று போட்டியிடுகிறார். அது எலெக்ஷனுக்கு அப்புறம் தெரியும் அவர் எவ்வளோ ஓட்டு வாங்கியிருக்கிறார், அவருக்கு எவ்வளோ சப்போர்ட் இருக்குன்னு தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சிடும். மற்றபடி அவர் யாரும் ஒதுங்கலை, அவராக அவரோட வீழ்ச்சிக்கு அவரே தான் காரணம். இதுதான் என்னோட கருத்து.
நாம் தமிழர் கட்சியில் வீரப்பன் மகள், அதை பற்றி உங்களுடைய கருத்து?
இல்லை, அவங்க ஆல்ரெடி வந்துட்டு தேசிய கட்சியில் ஒன்றில் இருந்தாங்க. திரு வீரப்பனார் அவர்களே சமீபத்தில் வந்த வெப் சீரிஸில் பார்த்துருப்பீங்க எல்லாருமே, திரு மருத்துவர் ஐயாவை தான் அவர் போற்றியிருப்பார், பாராட்டியிருப்பார். அதுவே இந்த வெப் சீரிஸில் வந்த பிறகு தான் வெகுஜன மக்களுக்கு தெரியும், வட மாவட்டத்து மக்களுக்கும் வெகுஜன மக்களுக்கும் தெரியும். ஏனோ தெரியல நாம் தமிழர் கட்சிக்கு வந்திருக்கிறாங்க. அவங்களுக்கு தெரியல நாம் தமிழர் கட்சி அரசியல் செய்கிறதுக்காக கட்சி நடத்தலை அப்படின்றது அவங்களுக்கு தெரியல, புரியல. இந்த எலெக்ஷனுக்கு அப்புறம், இந்த தேர்தலுக்கு அப்புறம் அவங்களும் புரிஞ்சுப்பாங்க, நாம் தமிழர் கட்சி என்பது தேர்தலுக்கான அரசியல் கட்சி இல்லை என்பதை புரிந்து கொண்டு அவங்களும் ஒன்று அவங்க சமூகத்தை சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி இணையலாம், அல்லது அவங்க இதற்கு முன்னர் இருந்த தேசிய கட்சியிலே இணையலாம். வாய்ப்புகள் எப்படி வேணா இருக்கு. இது என்னோட கருத்து.